என் அன்பார்ந்தவர்களே, ஒரு குழந்தையை வளர்க்கறது, ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்குறது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம் தெரியுமா? ஒரு வீட்டில் ஒரு ஒரு தென்னை மரம் வைக்கிறோம், ஒரு மாமரம் வைக்கிறோம். அது 15 வருஷத்தில் அது என்ன மகசூல் கொடுக்குது என்பது அந்த மரத்தை எப்படி பராமரித்தாங்க என்பதை பொறுத்தது. இது ரொம்ப பொறுப்பான ஒரு விஷயம். ஒரு கடை வைக்கலாம், ஒரு தியேட்டர் கட்டலாம், இல்லை வேறு எதான வியாபாரம் பண்ணலாம். ஆனால் அதனுடைய தாக்கம், சமுதாய தாக்கம் வேற. ஒரு குழந்தையை வளர்த்து ஆளாக்கி ஒரு பொறுப்பான குடிமகனாக இந்த சமுதாயத்துக்கு கொடுப்பது என்பது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதே போன்றுதான் நாம் பெற்ற குழந்தைகளை மாணவர்களாக ஆக்கி, பொறுப்பான மாணவர்களாக ஆக்கி, அவர்களுக்கு இந்த உடலோடு சேர்ந்து அறிவோடு சேர்ந்து பண்பையும் கொடுத்து ஒரு சமுதாயத்துக்கு கொடுக்கறதுன்றது ஒரு பெரிய ஒரு தவம்னு அதை சொல்லலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கல்வித்துறையில் பல பல சவால்களை நம்ம பார்த்துருக்கோம். கண்ணுக்கு முன்னாடி ப்ரீகேஜியில் சேர்ந்த குழந்தைகள் வளர்ந்து அவங்க படித்து அவர்கள் திருமணமாகி அவங்க குழந்தைகளை கொண்டு வந்து அதே பள்ளிக்கூடத்தில் சேர்த்து கண்ணுக்கு முன்னாடி அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்குது நம்ம கண்ணில் பார்த்துருக்கோம். எனவே இதை பற்றி ஒரு சின்ன ஒரு தகவல் உங்களோட நான் சொல்ல போகிறேன். எங்கள் அனுபவத்தில் ஒரே வகுப்பில் இருக்கக்கூடிய 40 மாணவர்களில் ஏன் சில மாணவர்கள் நன்றாக படிக்கிறார்கள், சில மாணவர்கள் சுமாராக படிக்கிறார்கள், சில மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு பார்க்கும் பொழுது ஒரு பரிமாணம் மாணவர்களுடைய நண்பர்கள் எப்படி இருக்கிறார்கள். இது குழந்தைகள் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, இது மாணவர்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஒரு கருத்து அல்ல. நமக்கு கூட, வளர்ந்தவர்களுக்கு கூட நண்பர்கள் எந்த அளவிற்கு நம்ம வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயம் செய்கிறார்கள் என்பது ரொம்ப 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 முக்கியம். சீனத்து பழமொழி ஒன்று, உன் நண்பர்களை பற்றி சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னு. குவாலிட்டி ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், ஜாதியை பற்றி சொல்லலை, நிறத்தை பற்றி சொல்லலை, வசதியை பற்றி சொல்லலை, அந்த பண்புகள் என்ன, அந்த குழந்தைகளுடைய வேல்யூஸ் என்ன, அவங்க எது மாதிரியான வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, அந்த ஃப்ரெண்ட்ஸுடைய பாதிப்பு நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பாக உண்டு. Quality of friends. அந்த குவாலிட்டி ஆஃப் ஃப்ரெண்ட்ஸிலிருந்து குவாலிட்டி ஆஃப் இன்ஃபர்மேஷன், என்ன தகவல்கள் நம்ம குழந்தைகளுக்கு வருதுன்னா அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் வருது. நம்ம குழந்தைகள் எது போன்ற தகவல்களை மனசில் வாங்கிக்கிறாங்கன்றது அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் முடிவு பண்ணுறாங்க. தரமான நண்பர்களாக இருந்தால் தரமான தகவல்கள் இந்த குழந்தைகளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்னு சொல்லுவாங்க.
ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, இன்ஃபர்மேஷன் is ஸ்ட்ரெங்த்ன்னு. மூன்றாவது, அந்த தகவல் அடிப்படையில் தான் குவாலிட்டி ஆஃப் நாலேஜ் வருது. பல தகவல்கள் வருது, அதை பொறுத்து quality of knowledge. For example, நன்றாக படித்தால்தான் முன்னுக்கு வர முடியும், இந்த பர்டிகுலர் துறையில போய் படிக்கலாம், இந்த துறையில இந்த வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது, அந்த தகவல் தான் நாலேஜாக வருகிறது. அந்த குவாலிட்டி ஆஃப் நாலேஜ் எதை பாதிக்கிறதுனா குவாலிட்டி ஆஃப் திங்கிங். நம்ம குழந்தைகள் மனசுல, நம்ம மனசுல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 60,000 70,000 எண்ணங்கள் ஓடுதான். அந்த எண்ணங்கள் எதை கொண்டு அமையுது? காதால என்ன கேட்கிறாங்க, கண்ணால் என்ன பார்க்கறாங்க, யார் மூலமாக அந்த நாலேஜ் வருதோ அதை பிரகாரம் தான் அந்த திங்கிங்கு. அந்த திங்கிங், அந்த எண்ணங்கள் இருக்குல்ல, அதுதான் நம்ம செயல்களை நம்ம ஈடுபடுத்துது. அந்த செயல்களை ஈடுபடுத்த காரணம் திங்கிங். நம்ம எது செஞ்சாலும் அந்த செயலுக்கு முன்னாடி நம்ம மனசுல அந்த எண்ணம் ஓடுது. Thinking, action. So ஒரு நினைக்கிறோம், ஒன்று செய்கிறோம். அந்த ஆக்ஷனை பொறுத்து தான் நம்ம ஹேபிட்ஸ் அமையுது. ஒரு வேலையை திரும்ப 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 செய்யும்போது அதுக்கு நமக்கு பழக்கமாயிடுது, பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறோம். அந்த ஆக்ஷன் நால வரக்கூடிய ஹேபிட் மூலமாக நம்முடைய காண்டக்ட், கேரக்டர், நம்முடைய ஆட்டிடியூடு நிர்ணயமாகிறது. இந்த காண்டக்ட், கேரக்டர், ஆட்டிடியூடு தான் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை நிர்ணயம் பண்றது. அவ்வளவுதாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. அண்மை காலங்கள் என்ன நம்ம பார்க்கிறோம், பள்ளி மாணவர்களுக்குட்ட இந்த ட்ரக்ஸ் அபியூஸ் வந்தாச்சு, போதைப் பொருட்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பள்ளிக்கூடத்தில் ரெய்ட் பண்ணும்பொழுது ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனுடைய பையில ஒரு ட்ரக்ஸ் இருந்தது அப்படின்னு யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க. அது எப்படிங்க வரும்? சத்தியமா அவங்க அப்பா அம்மா கொடுத்துருக்க மாட்டாங்க, சத்தியமா ஆசிரியர்கள் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்ப எங்கேருந்து வந்துச்சு அது? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். படிக்கக்கூடிய குழந்தைகள் நிறைய புத்தகம் படிக்கிறாங்க, ரீடிங் ஹேபிட் இருக்கு. அந்த ரீடிங் ஹேபிட் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரீடிங் ஹேபிட்ல இருப்பாங்க. புகைப்பிடிக்கும் பழக்கம் எப்படி வருது? ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக வருது. மீண்டும் சொல்றேன், அப்பா அம்மா, அப்பா சிகரெட் பிடிக்கிறதா இருந்தா கூட பையன் கொடுத்து சிகரெட் பிடி சொல்ல மாட்டார். அப்படியே பிடிச்சாலும் கண்டிப்பார். ஆசிரியர்கள் சிகரெட் பிடிச்சா கூட மாணவர்களை பிடின்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப எங்கேருந்து வருது சிகரெட் பிடிக்கிறது? ஒரு ஆராய்ச்சி சொல்லுது, இந்த ட்ரக் அபியூஸ்ல அடிமையாகக்கூடிய மாணவர்கள் முதல் முதல்ல எதுல அடிமையாகினாங்கன்னா புகையிலை, டுபாக்கோ, இந்த குட்கா, பான் பராகு, அதன் மூலமாக. ஸோ ஃப்ரெண்ட்ஸு அவங்க சொல்றாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, டேய் இது சாப்பிட்றா நல்லா இருக்கு, டேய் தம் அடிக்கலாம்டா, வாடா கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம், இன்னைக்கு எக்ஸாம் முடிஞ்சு போச்சு வா பியர் அடிக்கலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கொடுக்கக்கூடிய நாலேஜ், அதன் மூலமாக வரக்கூடிய திங்கிங். அப்ப டென்ஷன் ஆச்சுன்னா இதை செய்யலாம். நல்ல நண்பர்களாக இருந்தால் டென்ஷனாக இருந்தால் ரிலாக்ஸ் பண்ணு, போய் விளையாடு, மெடிடேஷன் பண்ணு, யோகா பண்ணு, நல்ல புத்தகங்களை படி. அது போன்ற ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்களா இல்லையா? அந்த திங்கிங் காரணமாக தான் அந்த ஆக்ஷன், சிகரெட் பிடிக்கிறதோ இல்லை இந்த ட்ரக்ஸ் அபியூஸ் போகுதோ இல்லை மதுபானத்தை பருகுவதோ அது பழக்கமாயிடுது. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட கொடுக்குறேன். லைசன்ஸ் இல்லாமல் மோட்டார் பைக் ஓட்டுறது எங்கேருந்து வருது? ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பையன் எடுத்துன்னு வரான் ஒரு சண்டே அன்னைக்கு, இவன் நாளைக்கு எடுத்துன்னு வரான், அதுக்கப்புறம் நான் ஒன்று எடுத்துன்னு வரான். செலவு பண்ணக்கூடிய பழக்கம் கூட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் வருது. நாளடைவில் இதே ஹேபிட் ஆகிடுது. எனவே இந்த பதிவு எதுக்காக போடுறேன்னா, beware of the friends of your children. நான் மீண்டும் சொல்கிறேன், இது ஜாதி அடிப்படையிலையோ எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் அடிப்படையிலையோ வசதி அடிப்படையிலோ எந்த அடிப்படையிலையோ சொல்லலை. நல்ல பண்புகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் நம்ம குழந்தைகளுக்கு இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. Because friends decide the quality of life. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
Vishwaksena, it is not just an institution, it is an experience. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksena Arts and Science College for Women, 86680 56635, Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Tiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Tiruvallur.